ஆமென். எல்லாத்துக்கும் பிரைஸ் the Lord. இந்த இரவு நேர ஜெப வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நேரத்திலையும் நாம் இணைந்து ஜெபித்து தேவ நாமத்தை உயர்த்தலாம். ஜெபித்து ஆரம்பிக்கலாம் ஜெபம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இரவு வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, எங்களுடன் இருந்து எங்களை நடத்துகிறவரே, எங்களை ஆளுகை செய்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய கிருபைக்காக, இரக்கத்திற்காக, இதுவரைக்கும் நீர் எங்கள் மீது பாராட்டின எல்லா தயவுக்காக அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மானுவேலரே, உமக்கு நன்றி. எங்கள் உள்ளத்தில எங்களை அசைவாடுகிற எல்லாவித இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்துக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கொடுங்க. தடைகள் எல்லாம் மாற்றுவீராக அப்பா. உம்முடைய பிரசன்னத்தை இந்த இடத்துல நாங்கள் உணர யார் யாரெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுகிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, பலமடங்கு உயர்த்துவீராக. தடைகள் யாவும் உடைக்கப்படட்டும் அப்பா. ஆவியானவருடைய அனுக்கிரகத்துக்கு எஞ்சி நிற்கிறோம். ஆவியானவரே, நீரே என் தேவன், எல்லாவற்றிலும் மேலானவர் என்பதை ஒவ்வொருவர் அறிந்து கொள்ள ஆண்டவரே உம்முடைய நாமத்தை வாயினால் அறிக்கையிட கர்த்தர் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் கிருபையா இறங்குங்க. தொடக்கம் முதல் முடிவரைந்தும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. என் ஆவியானவருடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தொடுவீராக, தடைகள் உடைக்கப்படட்டும். கர்த்தர் ஆளுகை செய்யுங்க, அற்புதத்தை செய்யுங்க, சுகத்தை தாங்க ஆண்டவரே. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்குமே. விசுவாசத்தோடு கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் ஆமென்றும் ஆமேன் என்று பதில் தருவீராக. அர்ப்பணிக்கிற தடைகள் யாவும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. என் தேவனுடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆமேன். Praise the Lord. ஆன்லைன்ல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பிரைஸ் the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆன்லைன்ல இருக்கிறவங்க உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானா கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நாம் இணைந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி அதன் பின்பதாக நாம் ஜெபத்திற்குள்ளாக போகலாம். ஜெப தேவையுள்ளவர்கள் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை. நாம் இணைந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், மகத்துவமான காரியங்களை செய்வார். அவரால் செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ஆன்லைன்ல பார்க்குறவங்க புதிதாய் பார்ப்பவர்களானால் அந்த சேனலை லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தேவைப்படுகிறவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து விடுவிப்பார். ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 ஆவியே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலை வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார். என் ஜீவனை மீனை கொண்டு மீட்பார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரீத்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரீத்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன், பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே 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 ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வருகிற வேளையில நம் எல்லைகளில் அசைவாடுதல் உண்டாகும். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் எல்லா காரியத்தில இருந்தும் கர்த்தர் குணமடைய செய்கிற தெய்வமாயிருக்கிறார். அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தியாவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்புவீராக. இம்மானுவேலராய் இருந்து எங்களோடு இருந்து நடத்துங்க ஆண்டவரே. பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே சோர்வுக்கு விலக்கி கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்வீராக. ஆவியானவருடைய ஆளுகை, ஆவியானவருடைய கிருபைக்குள்ள ஆண்டவரே அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெப ஆவியை ஊற்றுவீராக, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுவீராக. தடைகளை உடைத்தெறிகிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இப்பொழுதே இறங்குவதாக. ஜெப தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்த்தர் மனமிறங்கி விடுதலையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா குறைவுகள் குற்றங்களை கர்த்தர் தயவாய் மன்னிங்க. உம்முடைய சமூகத்துல தேவ ஆளுகைக்குள்ள, தேவ கிருபைக்குள்ள, தேவ மகத்துவத்துக்குள்ள எங்களையே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, ஆன்லைன்ல யார் யாரெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையோடு தாகத்தோடு வந்திருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் முன்பதாக அவர்களை ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. கர்த்தருடைய கரம் கூட இருந்து நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குகிற தேவன், பாவங்களை மன்னித்து தடைகளை எல்லாம் நீக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆவியானவரே இந்த மீதியான வேலையை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஊழியத்தின் பாதையில வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க. அர்ப்பணிக்கிறோம். நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். எஸ் ஜீசஸ், ஆமென், ஆமென். தேவி மாரியப்பன், என் பெயர் முனிஸ். வலது கை வலிக்கு, இடது கை வலிக்கு, ரெண்டு கையில வலி இருக்கு. தேவி மாரியப்பன் அவர்கள் பிரேயர் பாயிண்ட் அனுப்பியிருக்காங்க. நம்ம ஆண்டுடைய சமூகத்தில் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். விசேஷமாக அவர்களுக்கு இருக்கிற பலவீனத்தின் வல்லமை, கை கால் வலி, ரெண்டு கால்லையும் வலி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறாங்க. அப்பா கர்த்தர் தம் பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கபடியாக. ஆமென். ஸ்தோத்திர ஆண்டவரே, முனிஸ்க்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முனிஸ்க்கு இருக்கிற வலது கை இடது கையில இருக்கிற பலவீன கட்டுகளை உடைத்து கர்த்தர் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற இம்மானுவேலராய் அப்பா நீர் கூட இருந்து பிள்ளைகளை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருச்சபை முழுவதிலும் உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னத்தை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர கர்த்தர் உதவி செய்கிறதற்காக அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர்களுக்கு இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் நீக்கி போட்டு நல்ல வேலை செய்யக்கூடிய கிருபைகளை கொடுங்க. அதிக ஆண்டவரே ஸ்தோத்திரம். இருமல்னால ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த இருமல் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தருடைய ஆளுகைக்கு நடுவரே கர்த்தருடைய ஆளுகை இறங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளையும் உடைத்தெறிவீராக. இம்மானுவேலராய் கூட இருந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவி சிஸ்டர், நிச்சயமாக கர்த்தர் உங்க குடும்பத்துக்கு அற்புதத்தை அடையாளங்களையும் செய்வார். ஹல்லேலூயா ஜீசஸ், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆன்லைன்ல பார்க்குறவங்க உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். நாம் இணைந்து ஜெபித்து தேவ நாமத்தை உயர்த்தலாம். ஆமென்.
இயேசுவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஜெப விண்ணப்பங்கள் இருக்கவங்க ஜெப விண்ணப்பத்தை பதிவிடலாம். நிச்சயமாக நாம் இணைந்து ஜெபித்து தேவ நாமத்தை உயர்த்தலாம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு காலத்தில் அரணான கோட்டை. தம்மை நம்பியிருக்கிறவர்களுக்கு அவர் அரண் கன்மலை உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஏசப்பா, தேவி சகோதரிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு இருக்கிற எல்லா அல்சர் ப்ராப்ளம் எல்லாம் மறையட்டும். அற்புத சுகம் விடுதலையோடு ஆண்டவரே ஆலயம் கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே இறங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். அல்சர் ப்ராப்ளம் இயேசுவின் நாமத்தினால மறையட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய கர ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவி சகோதரிக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. நீரே கூட இருந்து நடத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் பலத்த காரியத்தை செய்வீராக. அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். மணி மணி ஆமேன் போட்டிருக்கீங்க. தேவி சகோதரிக்கு கர்த்தர் நிச்சயம் அற்புதத்தை செய்வார். அந்த அல்சர் பெயின் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால ரிலீஃப் ஆகட்டும் அப்பா. டச் ஹர் லார்ட். ஏசப்பா, அவளை மகளை தொடுங்க. வயிற்று பகுதியில் இருக்கிற எல்லா எரிச்சலின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால உடைந்து போகட்டும் ஆண்டவரே. ஓ, என் பெயர் சந்திரா. வலது கை வலிக்கு ரொம்ப நாள் வலி தாங்க முடியல, முட்டங்கால் வலி தாங்க முடியல, மனசு வேதனையாக இருக்கு, ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, சந்திரா சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். கை பகுதியில் இருக்கிற பலவீனத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும். நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க. சந்திரா சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். வயிற்று பகுதியில இருக்கிற எல்லா பலவீனத்தின் கிரியைகள் எல்லாம் முறிக்கப்பட்டு, முட்டுக்கால் பகுதியில இருக்கிற வலி வேதனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் ஆண்டவரே. மன அழுத்தம், மன வேதனை அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுதே உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்ன வார்த்தையின்படி மகளுக்கு இருக்கிற பலவீனத்தின் வல்லமைகள் எல்லாம் என் தேவன் நீர் முறித்து போட்டதற்காய் ஸ்தோத்திரம். அற்புத விடுதலை கர்த்தர் கொடுப்பீராக.
இப்பொழுதே அவர்கள் முட்டு பகுதியில் இருக்கிற பலவீனத்தின் வல்லமைகள் எல்லாம் முறிக்கப்படுவதாக. கர்த்தருடைய காரியம் கரம் மகனை தொடட்டும் ஆண்டவரே. சந்திரா அவங்களுக்கு கால் பகுதியில் இருக்கிற பலவீனத்தின் கிரியைகளை அழிக்கப்படட்டும். நீரே தகப்பனாயிருந்து நடத்துவீராக ராஜா. மகிமையின் ஆவியானவரே, உம்முடைய சமூகத்தில் இப்பொழுதுதான் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் மகிமைப்படுங்கப்பா. ஆரோக்கியத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென், ஆமென். தின தேவ ஜீவ வசனம். ஆமென். நன்றி பிரதர். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஜெப விண்ணப்பங்கள் ரொம்ப வரல. ஸோ நம்ம லைவ்ல வர பார்க்கிறவங்க ஜெப விண்ணப்பங்களை பதிவிடலாம். நாம் ஜெபித்து தேவ நாமத்தை உயர்த்த கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தருடைய கரம் நீட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஏசப்பா, சந்திரசேகர் பிரதற்காக ஜெபிக்கிறோம். குடி பழக்கத்திலிருந்து ஒரு விடுதலையை இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுவீராக ஆண்டவரே. குடி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற இந்த நிலைமைகள், அடிமைத்தனங்கள் எல்லாம் முறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு எல்லைகளிலே இறங்கி அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தாவே நீங்க அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இம்மானுவேலராய் இருந்து காரியங்களை கர்த்தர் நீர் செய்வீராக. அந்த குடி பழக்கத்திலிருந்து பரிபூரண விடுதலை அப்பா நீர் உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற இம்மானுவேலர் அப்பா எல்லா தடைகளையும் உடைத்து போட்டு கோணலானவைகள் செவ்வையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க, சாட்சியாய் நிறுத்துவீராக ராஜா. குடிப்பழக்கத்துல இருந்த அடிமைத்தனங்கள் எல்லாம் முறியட்டும் அப்பா. இந்த வருடத்துல கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வீராக. எல்லா குடி பழக்கத்துக்கு எல்லாத்துக்கும் கர்த்தர் தாமே விடுதலை என்பதை அறிந்து கொள்ள ஆவியானவர் அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சந்திரசேகர் பிரதரை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பலப்படுத்துங்க, ஆரோக்கியத்தை சுகத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஜீசஸ், ஆமென். இயேசுவின் நாமத்தினால கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ராஜுக்காக ஜெபிக்கலாம். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே மகன் மீது இறங்கட்டும். ஆஸ்மா வியாதியிலிருந்து அற்புத விடுதலை கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆஸ்மாவில் இருக்கிற எல்லா பலவீனத்தின் வல்லமைகள் முறியட்டும். கர்த்தாவே, நீர் பெரிய காரியங்களை அசைவாடுதலையும் எங்கள் உள்ளத்துல போட்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா, நீர் கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு பிரியமாய் நடக்க அனுதினமும் வேதம் வாசிக்க ஜெபிக்க கர்த்தாவே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்திரம் இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. ஆமென். அந்த குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திர. ஆஸ்மா வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஜீசஸ், ஆமென், ஆமென். ரேகா சகோதரி, பிரைஸ் the Lord. எப்படி இருக்கீங்க? ஆமென். ரேகா சிஸ்டர், டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? கல்பனா சகோதரி, பிரைஸ் the Lord. ரொம்ப நாள் கழிச்சு வர்றீங்க கல்பனா சகோதரி, எப்படி இருக்கீங்க? தம்பிங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஹல்லேலூயா. Happy new year. புதிதாக இந்த சேனலில் வர்ற ஒவ்வொருவருக்கும் ஹாப்பி நியூ இயர். விசேஷமாக ரேகா சகோதரி, கல்பனா சகோதரிக்கெல்லாம் ஹாப்பி நியூ இயர். நாம் இணைந்து ஜெபித்து தேவ நாமத்தை உயர்த்தலாம். ஆமென். Okay, night shift. Okay, டியூட்டியில் இருந்துட்டே ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்க. கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். 3 பெர் சிஸ்டர். ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க. கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். ரேகா சகோதரிக்காக ஜெபிக்கலாம். ரேகா சகோதரிக்கு டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க கணவருக்கும் அவங்களுக்குள்ள கர்த்தருடைய சித்தமானால் அந்த டைவர்ஸ் விரைவில் கிடைத்து மகளுடைய வாழ்க்கை, ரேகா சகோதரியுடைய வாழ்க்கை கட்டப்படணும். கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். நிச்சயமாகவே உன் வழிகளை எல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். ரேகா சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த விவகாரத்து காரியங்களில் கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே, ரேகா சகோதரிக்கு அந்த கேஸ்ல விரைவில் முடிவுக்கு வரவும் ஆவியானவர் கூட இருந்து நடத்தவும் அப்பா உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா. ஆவியானவருடைய கரம் ஆண்டவரே இம்மானுவேலராய் இருந்து ராஜா நீர் கூட இருந்து அந்த காரியத்தை முடித்து கொடுப்பீராக. எல்லா குறைவுகள் ரேகா சகோதரிக்கு ஆரோக்கியம், சுகம், பலம் உண்டாகட்டும், சந்தோஷம், சமாதானம் உண்டாகட்டும். அவங்க பிரதர் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். ஒன்றிணைய கர்த்தர் உதவி செய்யுங்க. பிரதருடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் பெரிய காரியங்களை இந்த வருடத்துல செய்து மகிமையில பண்ணுவீராக. என் தேவனுடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க. நீரே கூட இருந்து வழி நடத்துவீராக. அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமேன், ஆமேன். கல்பனா சகோதரிக்காக ஜெபிக்கலாம். கல்பனா சகோதரிக்கு 3 பேர், 3 சில்ட்ரன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே நன்றி. ஓ ஷகப ரதல ரசி கத ரட ரதலபா. ஆண்டவரே 3 குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். மகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக, சமாதானத்தை படுத்துவீராக, ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. தெய்வீக வல்லமை இறங்கி ஒவ்வொருவரையும் தொட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. இம்மானுவேலராய் கூட இருந்து நடத்துகிறதற்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆவியானவருடைய அசைவாடு உண்டாகட்டும். கல்பனா சகோதரிக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க. வேதத்தை வாசித்து நேசித்து அதுக்கு கை கொள்ள கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக ராஜா. தடைகள் யாவையும் நீக்கி கோணலானவைகள் செவ்வையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கல்பனா சகோதரி குடும்பத்திற்குள்ள ஒரு அற்புத அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிற நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க. எல்லா தடைகளையும் உடைத்தெறிங்க இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். ஓகே, கல்பனா சகோதரி உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்கிறோம். உடம்ப பார்த்துக்கோங்க. 3 பிள்ளைகளுக்காக எசப்பா, 3 தம்பிமார்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகம் வல்லமை கூட இருந்து நடத்தட்டும். எல்லா தடைகளையும் எடுத்து கோணலானவைகளை செவ்வையாக்கி கரடு முரடானவைகளை சமமாக்க கர்த்தர் நீர் பெரியவர் ஆண்டவரே. ஆமென். கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இம்மானுவேலராய் இருந்த நீர் வெளிப்படுவீராக. அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்போ ஆன்லைனில் ஜெப விண்ணப்பத்தை கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. தடைகள் யாவும் நீங்கட்டும். ஆவியானவருடைய அனுக்கிரகம், ஆவியானவருடைய வல்லமை உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நீரே குடும்பத்தின் தலைவராயிருந்து இந்த காரியங்களை செய்து முடிப்பீராக. ஹல்லேலூயா. அப்பா உமக்கு நன்றி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் ஆண்டவரே, ஆன்லைன்ல இன்னும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எங்களோடு இணைங்க ஆண்டவரே. எல்லா தடைகள் உடைக்கப்படட்டும். ஆவியானவருடைய அனுக்கிரகம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து முடிப்பீராக ராஜா. ஆமென். ஆமென். கர்த்தர் நல்லவர், அதிசயமான காரியங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே பலப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த ஊழியத்தை தடையில்லாதபடி நடத்தக்கூடிய பலன், கிருபை, இரக்கம் கர்த்தர் தருவீராக. அர்ப்பணிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க. இம்மானுவேலராய் கூட இருந்து நடத்துவீராக. ஆசீர்வதிக்கிறோம், பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you, God bless you. கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அதிசயங்களை செய்வார். ஆமென். நாளைக்கு பார்க்கலாம். Kalpana sister, thank God tomorrow the two children will come to the house of her husband, brother and perform all the sister pray for that. May the Lord protect.
ஆமேன். கல்பனா சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். நாளைக்கு நடக்க இருக்கிற அந்த சடங்குல ஆண்டவரே எந்த இதுவும் அழகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இம்மானுவேலராய் கூட இருந்து எல்லா சூழ்நிலையும் போதுமானவராய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆமேன். கர்த்தர் பலப்படுத்துவார். ஆமேன். நாளைக்கு பார்க்கலாம் ஆன்லைன்ல. நிச்சயமாகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.